Taste Daily.
Uttar Pradesh மாநிலம் வந்து சம்பல் அப்படிங்கிற அந்த பகுதியில அங்க ஒரு கலவரம் வெடிச்சு அதுல இப்போ இப்போ வரைக்கும் ஒரு ஆறு பேர் வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. இதுல முதலாவதாக நீங்கள் பார்க்கிற விஷயங்கள் என்ன?
பள்ளிவாசல் கீழே கோயில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படி எந்த ஆதாரமும் கிடையாது. இதே பாபரி பள்ளி கீழே வந்து கோயில் இருந்தது அப்படின்னு ஒரு புனைவு கதை கட்டி
இதை இதை ஆய்வு செஞ்ச குழுவுல இஸ்லாமியர்களும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி சொல்றாங்க.
இஸ்லாமியர்களா இல்ல யாரோ ஒரு வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஒரு நபரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பாபரி பள்ளி கீழே ஒண்ணும் இல்ல, பாபரி பள்ளி கீழே மண்ணு தான் இருந்திருக்கு, பாபரி பள்ளி கீழே கோயில் இல்ல. அப்ப இந்த இது கீழேயும் ஒண்ணும் இல்ல. அதை நம்ம முன்னாடி சொன்ன இந்தியா முழுக்க எல்லா வகையிலையும் முஸ்லீம்கள் வெளியேற்றப்படுறாங்க. முஸ்லீம்களை வெவ்வேறு வடிவங்கள்ல செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா நகர்த்திட்டு போறதுக்கான ஒரு பாலிடிக்ஸ் வந்து நகருது.
சோ அப்போ இந்த கலவரம் உத்தரப்பிரதேசம் சம்பல் பகுதியில நடந்த இந்த விவகாரத்துல இது அடுத்த கட்டமா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
இல்ல, இது ஆபத்தான ஒரு இருண்ட காலத்தை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்குன்ற மாதிரிதான் அச்சமா தான் இருக்குது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோட இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த திரு aswad shariati அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து சம்பல் அப்படிங்கிற அந்த பகுதியில ஷாஜி ஜமா மசூதி அதில் வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு கோவில் இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வழக்குல சம்பல் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. போன அதிகாரிகள், அதற்கு பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் அந்த இடத்துல வந்து அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க அங்க ஒரு கலவரம் வெடிச்சு அதுல இப்போ இப்போ வரைக்கும் ஒரு ஆறு பேர் வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல உள்ளார்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்குது. பட் இதுல முதலாவதாக நீங்கள் பார்க்கிற விஷயங்கள் என்ன இந்த வன்முறை நிகழ்வு?
கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சம்பல் நீதிமன்றம் அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாங்கன்னா, இதற்கு முன்னாடி அந்த ஷாஹி பள்ளின்றது பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பள்ளி, முகலாயர்கள் காலத்துல. அதற்கு கீழே ஹரிஹரன் கோயில் இருந்ததாக மதுரா ஈத்கா பள்ளியோட மனுதாரர்கள்ல ஒருவரான சங்கர் ஜெயின் என்பவர் தான் இதற்கும் மனு போடுறார். மனு போட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஆய்வு நடத்த வந்து அனுமதி கொடுக்குறாங்க நீதிமன்றம். சம்பல் நீதிமன்றம் வந்து ஆய்வு நடத்துறது. அதை விட்டு யூபி காவல்துறை வந்து அந்த பகுதிக்கு போறாங்க. அதை ஒட்டி கன்ஷாட் வந்து ஃபயரிங் நடக்குது. அதுல ஒரு ஆறு பேர் அரச படுகொலை ஆறாங்க. அந்த ஆறு பேர்ல வந்து ரெண்டு பேர் சிறுவர்கள்.
மிச்சம் நாலு பேர், இன்னும் கூட ரெண்டு பேர், எட்டு பேருன்னு கணக்கு சொல்றாங்க. நான் அஃபிஷியலா இப்போ இது வரைக்கும் ஆறு பேர்னு கணக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இதற்கு கீழே பள்ளிவாசல் கீழே கோயில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படி எந்த ஆதாரமும் கிடையாது. இதே பாபரி பள்ளி கீழே வந்து கோயில் இருந்தது அப்படின்னு ஒரு புனைவு கதை கட்டி இன்னைக்கு பார்த்தா அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதற்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் பாபரி பள்ளிக்கு கீழே வந்து கோயில் இருந்ததாக எந்த ஆதாரத்தையும் இதுவரைக்கும் சமர்ப்பிக்கல. ஆனா கூட்டு மனசாட்சியின் பேர்ல அங்க இருந்ததாக நம்பப்பட்டதாக இல்ல யூகிக்கப்பட்டதாக அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க, ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அப்ப இந்தியா முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் வந்து இயற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அதற்கு முன்னாடி இருந்ததுல இருந்து எல்லாம் கரண்ட் டேட் வரைக்கும் அது அப்படியே தான் பாதுகாக்கப்படணும்ன்றது தான் கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் சட்டம். அது அது வந்து மசூதிகளுக்கு மட்டும் இல்ல, கோயில்களுக்கு, சர்ச்சுகளுக்கு, எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும் அதுதான் நியதி நியதி சட்டம் அதுதான். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னான மத பாதுகாப்பு சட்டம், மத வழிபாட்டு தலங்களோட பாதுகாப்பு சட்டம் வந்து மீறப்பட்டது எப்படின்னா, முன்னாள் நீதிபதியான சந்திரசூட் வந்து இதற்கு வந்து தீர்ப்பு வழங்குறார். பாபரி பள்ளிக்கு வந்து தீர்ப்பு, அதை மீறி அந்த சட்டத்தை மீறி தீர்ப்பு வழங்குறார். அதை ஒட்டி நாடு முழுக்க இந்த பள்ளி கீழே அது இருந்துச்சு, கோயில் இருந்துச்சு.
அதான் நம்பிக்கை அடிப்படைகள்னு சொன்ன அந்த விஷயம் தான் இப்போ நீங்க மீறினதாக நீங்க நினைக்கிறீங்க.
இல்ல அந்த இடத்துல இருந்ததுக்கு எந்த ஆதாரம் நம்ம பாபரி பள்ளிக்கே இல்ல, பாபரி பள்ளி இடிக்கப்பட்டதுக்கே எதுவும் கிடையாது.
ஏன்னா ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் அந்த சட்டத்தை மீறி அப்படின்ற மாதிரி அவங்க பண்ண மாட்டாங்க இல்லையா?
ம்
அவங்களுக்கும் ஒரு முகாந்திரம் இருக்குன்ற பொழுதுதான் தீர்ப்பு வழங்குறாங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல வந்து அதை இப்படி பார்க்கணுமா? அதுதான் இப்ப இப்ப எல்லா பிரச்சனைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் ஞான்வாபி பண்ணாங்க.
ஞான்வாபி வருது, தொடர்ந்து வெளில வருது. அப்ப நீங்க வரலாற்றுல என்னைக்கும் மத்திய மத்தியம காலத்துல ஏதோ நடந்திருக்கு. இப்ப திருப்பதி கோயில கூட ஒரு பௌத்த கோயில்னு சொல்றாங்க. இப்ப இந்தியா முழுக்க சமண கோயில்கள் பல இது வந்து இப்ப சைவ வைணவ இந்த இதுக்குள்ளெல்லாம் பல கோயில்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்ப இந்தியா முழுக்க இதெல்லாம் வெவ்வேறு காலகட்டங்கள்ல, மன்னராட்சி காலகட்டங்கள்ல, வெவ்வேறு காலகட்டத்துல என்னென்னோ நடந்திருக்கலாம். இப்ப அந்த வரலாற்றுக்குள்ளால சுதந்திர இந்தியாவில் அதனாலதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சட்டம் இயற்றப்படுது. இதுவரை இருந்தது, இப்போது தற்போது இருப்பது அப்படி இருக்கட்டும், இதற்கு மேல் அதுல வந்து எந்த இதுவும் கை வைக்க கூடாதுன்றதான் அந்த சட்டத்தோட இது சப்ஜெக்ட் அதுதான். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அதுல இருந்தும் நான் நிறைய பிரச்சனை வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இந்த சட்டம் வருது, மத வழிபாட்டு பாதுகாப்பு சட்டம் வந்து வருது. இப்ப அதையும் மீறி நாங்க வந்து இதை செய்வோம் அப்படின்னு சொல்றது வந்து கம்யூனல் டென்ஷனை வந்து உருவாக்குது. இன்னொன்னு, இந்தியா முழுக்க தற்போது வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து இப்ப ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த மாவட்டத்துல வந்து கர்ஃபியூ போடப்பட்டிருக்கு, இணையதளங்கள் முடக்கப்பட்டிருக்கு, கன்ஷாட் நடந்திருக்கு. ஆனா தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளா வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து எல்லோருமே சைலண்ட். அப்ப பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு நம்ம பார்த்தோம்னா பாபரி பள்ளியா மட்டும்தான் இருந்துச்சா, இந்தியாவின் ஒட்டுமொத்த அரசியல் மாற்றமே நடந்திருக்கு. அப்ப பிஜேபி வந்திருக்கு, ஹிந்துத்துவ பாசிசம் வளர்ந்திருக்கு, இது முஸ்லீம்கள் மீது நடந்த வன்முறை வந்து அதிகமா இருக்கு, தலித்துகள் மீது நடந்த வன்முறை அதிகமா இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு பிஜேபியின் வளர்ச்சி. அப்ப அன்னைக்கு வந்து அன்னைக்கு இருந்த காங்கிரஸோ மற்ற தரப்புகளோ செக்யூலர்னு அனுமானிக்கக்கூடிய யூகிக்கக்கூடிய தரப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் எதுக்குப்பா சண்டை போடுறீங்க, இந்த இடத்துல வந்து கோயிலுக்கும் பள்ளிவாசலுக்கும் சண்டை போடாதீங்க, அந்த இடத்துல வந்து லைப்ரரியோ ஏதோ ஸ்கூலோ ஏதோ கட்டி மக்களுக்கு பயன்படுற இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை தான் வச்சுட்டு இன்னைக்கு இவர்கள் வந்து பாசிசத்தை எதிர்க்க போறோம். பாசிச எதிர்ப்பு என்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இன்னைக்கு அந்த சம்பல் ஷாகி பள்ளி இடிப்புக்கு பின்பு மௌனமா இருக்கிறாங்க இந்தியா முழுக்க. நேற்று வந்து கான்ஸ்டியூஷன் டே வந்து அரசியலமைப்பு நாள் வந்து நேத்து நேத்து ராகுல் காந்தில இருந்து மத்த எல்லாருமே அந்த புக்கை தூக்கி காமிச்சிட்டு நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க போறோம்னா அதோட இன்க்ளூட் தானே முஸ்லீம்களும். அதற்குள்ளால இந்தியாவிற்குள்ளாலதான் இருக்கிறாங்க. அவர்கள் மீது ஒரு வன்முறை நடக்குது. கண்டன அறிக்கை கூட நான் தெரிவிக்க மாட்டேன், இல்ல நான் நான் வந்து அவர்களை வந்து பொலிட்டிக்கலா நீங்க வந்து கிரவுண்ட்ல வந்து அந்த பகுதிகளில் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து எல்லா கட்சிகளும் உள்ள இறங்கணும்னு கூட சொல்லல.
ம்.
குறைந்த
ஒரு பெண் சமாஜ்வாடி எம்பி கூட அதை மேற்கோள் காட்டினாங்க. இப்போ அரசியலமைப்புக்கு எதிராக சம்பல் பகுதியில அரசியலமைப்புக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இங்க டெல்லியில அரசியலமைப்பு தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னு.
இல்ல அந்த பகுதியோட எம்பி ஜியாவுர் ரஹ்மான்ற ஒருத்தன் சமாஜ்வாதி பார்ட்டியோட எம்பி தான், முஸ்லீம் எம்பி தான். அப்ப அவர் மீதும் எஃப்ஐஆர்.
இல்ல ஒரு பெண் எம்பி அதை பத்தி பேசியிருந்தாங்க, நான் அதை மேற்கோள் காட்டணும்னு நினைச்சேன்.
ம்
ஆனா இதுல இன்னொரு விஷயம், நீங்களும் வரலாறு சம்பந்தமாகன்னு சொல்லும் பொழுது ஒருவேளை அந்த கடந்த காலங்கள்ல இப்ப மன்னர்கள் ஒவ்வொரு மன்னர்கள் வரும் பொழுது ஆஹ் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கலாம். பட் ஆனா இதற்கப்புறம் அது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் சட்டம் சொல்கிறது, சட்டம் உருவாக்கினாங்க அப்படின்னு. பட் அதே நேரம் வந்து இந்த விஷயத்த ஒரு ஆய்வு தானே பண்ண போறாங்க. இப்ப உள்ள வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு அந்த ஆய்வு பண்றதுல என்ன ஆகிட போகுது, அதற்கு எதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
இல்ல அதுல ஒண்ணும் இல்லதான். பாபரி பள்ளி கீழே ஒண்ணும் இல்லதான், எல்லாருக்குமே தெரியும்.
இதுல பர்டிகுலர்லி இந்த சம்பவத்துல கேட்கிறேன்.
அதுதான் பாபரி பள்ளி கீழே ஒண்ணும் இல்ல, ஆனா கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இந்தியாவின் ஒட்டுமொத்த அரசியல் மா மாற்றம் அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு செக்யூலரிசம்னு கான்ஸ்டியூஷனுக்குள்ளால இருக்கலாமா, அந்த வார்த்தை இருக்கலாமா தூக்கலாமா, செக்யூலர் சோசியலிசம்ன்ற அந்த வார்த்தையெல்லாம் இருக்கலாமா தூக்கலாமான்ற நிலைமைக்கு வந்து விவாதம் வந்து நகர்ந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல ஒண்ணும் இல்லை. இந்தியா முழுக்க அப்ப எல்லா கோயில்களோட இதையும் நோண்டி பார்த்தா அதுல வந்து பௌத்த விகார்கள் இருக்கும். அப்ப அதையும் நோண்டி பார்க்கலாம். அப்ப ஒரு கம்யூனல் டென்ஷனை ஒரு போஸ்ட் மாடர்ன், அதாவது நவீன இந்திய தேசிய அரசிற்குள்ளால இதெல்லாம் நாம் செய்தால் இந்தியா ஒரு ஸ்திரமான ஒரு அமைதியான சூழலுக்குள்ளால இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இனிமே ஃபியூச்சரை தான் பார்க்க முடியும். பாஸ்ட்ல இது புனைவு. அந்த இடத்துல ஹரிகரன் கோயில் இருந்ததாக சொல்றாங்க, அது ஒரு புனைவு. அப்ப அந்த இடத்துல முகலாயர் காலகட்டத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளி, அவ்வளவுதான். அப்ப நீங்க பாபரி பள்ளி கீழே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போயிட்டு ஒரு ராமர் சிலையை வந்து ஒரு பாலராமர்னு நினைக்கிறேன், பாலராமர் சிலையை எடுத்துட்டு போய் வச்சுட்டு அந்த இடத்துல ராமர் இருந்தாரு அப்படின்னு இவர்களா வாண்டடா போய் ஒரு அரசு கம்யூனல் டென்ஷனை உருவாக்கி ஒரு மத அரசியலை தானே இங்க உருவாக்குறாங்க. அந்த இடத்துல எதுவும் இல்லையே. இப்ப அந்த இடத்துல ஏன் பள்ளிவாசலுக்கு கீழே தான் கோயில்கள் இருந்துச்சா? அதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்துல நீங்க வந்து சமண கோயில்கள் வந்து பலது வந்து பௌத்த விகார்களா மாறி இருக்கு, பௌத்த விகார்கள் பல இது வந்து சைவ வைணவத்திற்குள்ளால மாறி இருக்கு. இப்ப நம்ம வரலாற்றை மீட்டெடுக்க போறோம், அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் மீட்டெடுக்கலாம்ல. வரலாற்றை மீட்டெடுக்கணும்னா இப்போ ஒரு பௌத்த தரப்பு வந்து நாங்கள் வரலாற்றை மீட்டெடுக்கிறோம் அப்படின்னு எல்லா கோயில்களையும் நோண்ட அனுமதிச்சிருவாங்களா? அப்ப நான் முஸ்லீம்கள் வந்து இந்த இந்த கோயில்கள்லாம் பள்ளிவாசல்லாம் இடிச்சிட்டு கோயில் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நோண்ட முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்போது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். அதாவது நவீன இந்தியாவில் மன்ன மக்கள் மன்னராட்சி முடிஞ்சு மக்களாட்சி காலகட்டங்கள்ல இப்போது இருப்பது இருப்பதாக இருக்கட்டும். இதற்கு மேல் வரலாற்றுல நீங்க புனைவும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீங்க பேக் பேக் டு the ஃபியூச்சர்ன்ற மாதிரி பின்னாடி நீங்க போனீங்கன்னா என்னது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த கலவரத்தை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அங்க வர்றவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த மக்கள் மத்தியில அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா கலவரக்காரர்கள் அப்படின்னு அவங்க மத்தியில இருந்து தான் முதல்ல அந்த தாக்குதல் இருந்தது அப்படிங்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 பேக் ஃபயரா இல்லையா, ஒரு பே ஒரு உங்களுக்கு நெகட்டிவான பாயிண்டா இல்லையா அந்த சைடு போராடிய மக்களுக்கு?
ம் இல்ல நீங்க இந்தியா இல்ல இல்ல இந்தியா முழுக்க அந்த மக்கள் போராடியது நியாயமானதுதான். இந்தியா முழுக்க முஸ்லீம்களோட நிலைமை, இந்தியா அந்த சம்பல் பகுதி மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க ஆஃப்டர் பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு முஸ்லீம்கள் கெட்டோவைசேஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க. கெட்டோவைசேஷன் வலிந்து திணிக்கப்படுது. இஸ்லாமோபோபியா ஸ்ட்ரக்சரலைஸா மாறி இருக்கு. அதாவது சிஸ்டமேட்டிக்கா இஸ்லாமிய வெறுப்பு இந்தியா முழுக்க கட்டமைக்கப்படுது. இந்தியா முழுக்க உள்ள எல்லா கட்சிகளும், பிஜேபி மட்டும் இல்லை, எல்லா கட்சிகள்ல இருந்தும் முஸ்லீம்கள் வெளித்தள்ளப்படுறாங்க. இன்க்ளூட் காங்கிரஸ்ல இருந்து எல்லா கட்சியும். நான் ஒரு இந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்ல. இன்னைக்கு
இல்ல, ஆனா நீங்க இதெல்லாம் மேற்கோள் காட்டும் போது இது எல்லாமே அந்த பாபர் மசூதி இடிப்புல இருந்து அதுல இருந்து நீங்க சொல்றீங்க இல்லைங்களா?
இல்ல இல்ல அப்படியே ஒரு
பட் அதுல கூட இப்போ இந்து அமைப்புகளை சார்ந்தவர்கள், பாஜகவை சார்ந்தவர்கள் அவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது இதை ஆய்வு செஞ்ச குழுவுல அந்த தொல்லியல் துறை சேர்ந்த குழுவுல இஸ்லாமியர்களும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி சொல்றாங்க.
இஸ்லாமியர்களா இல்ல யாரோ ஒரு வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஒரு நபரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இஸ்லாமியர்கள்னா பன்மையா வந்துருது. யாரோ ஒரு வேலூர் இப்ராஹிம் மாதிரி யாரோ பிஜேபியில
ஒன்றுக்கும் மேற்பட்டதா இஸ்லாமியர்களும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு.
இல்ல அது
அப்ப அவங்களா இருந்திருந்தா அவங்களும் சொல்லிதானே இது நடக்குது.
இல்ல நீங்க அதை திருப்பி ஒரு மத ரீதியாக நம்ம புரிஞ்சுக்க தேவையில்ல. அப்ப ஸ்டேட்டோட வாய்ஸா என்னவா மாறுறாங்க அப்படின்னு கேள்வி இருக்கு. அப்ப அரசியலாக அவர்கள் சொல்லக்கூடியது மத அரசியல் கிடையாது. மத அரசியலையும் தாண்டி இந்து தேசியவாத அரசியலே அந்த தரப்பு பேசுறாங்க. இப்ப அந்த ஸ்டேட்டோட வாய்ஸா பேசக்கூடிய யாரோ ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே பொறுக்கி எடுத்தா கூட ஒன்று ரெண்டு பேர், கோடிக்கணக்கான முஸ்லீம்கள் ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பேரை வந்து ஸ்டேட் வே அச்சமூட்டியோ மிரட்டியோ இல்ல பணம் காட்டியோ இல்ல வேற ஏதோ ஒரு வகையில வந்து அந்த தரப்புல உள்ள வைக்கலாம். இப்ப அதை வச்சுட்டு ஒட்டுமொத்த முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனே அவங்க தான் அப்படின்னா இப்ப பாபரி பள்ளி கீழே ஒண்ணும் இல்லை. பாபரி பள்ளி கீழே மண்ணு தான் இருந்திருக்கு, பாபரி பள்ளி கீழே கோயில் கோயில் இல்ல. அப்ப இந்த இது கீழேயும் ஒண்ணும் இல்ல. அதான் நம்ம முன்னாடி சொன்ன இந்தியா முழுக்க எல்லா வகையிலையும் முஸ்லீம்கள் வெளியேற்றப்படுறாங்க. ஏன் திப்பு சுல்தான் ரயில் மாற்றப்பட்டுச்சு, முகல் பூ பூங்காவோட பேர் மாற்றப்பட்டுச்சு, இந்தியா முழுக்க உள்ள முஸ்லீம் கிராமங்களோட பேர்கள் அங்கங்க மாற்றப்படுது. பிரக்யாராஜன் பேர் புது பேர் வந்திருக்கு அலகாபாத்துக்கு. இப்ப இந்த மாதிரியான இது இருக்குல்ல இந்தியா முழுக்க. அப்ப முஸ்லீம்களை வெவ்வேறு வடிவங்கள்ல செகண்ட் கிளாஸ் சிட்டிசனா நகர்த்திட்டு போறதுக்கான ஒரு பாலிடிக்ஸ் வந்து நகருது.
நான் நான் இந்த இடத்துல அவங்களோட செயல்பாட்டுக்கு ஆதரவு அளிக்கல, பட் இருந்தாலும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு நான் சொல்றேன். இப்போ இதற்கு முன்னாடி இந்து மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள், இந்த இடங்களுக்கு இந்து பெயர்கள் இருந்தது, இந்து இந்து கலாச்சாரம் இருந்தது, அத்தகைய கட்டமைப்புகள் இருந்தது, அதெல்லாம் இஸ்லாமியர்கள் படையெடுத்து வரும் பொழுது அதெல்லாமே மாற்றப்படுது அப்படின்ற போது இப்ப இது வந்து இவங்களுக்கான ஒரு நேரமாக பார்க்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இப்ப நாங்க எங்களோட உரிமைகளை, எங்களோட பண்பாடுகளை, கலாச்சாரங்களை மீட்டெடுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
இல்ல நம்ம இந்து மன்னர்கள்ன்றதே
ஏன்னா இதுல ஆதியில இங்க யார் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவங்க நகர்றாங்கல்ல, அதனாலதான்
இல்ல ஆதியில வந்து இல்ல இல்ல அது பொலிட்டிக்கல் கான்டெக்ட்ல மாறும். ஆதியில் தமிழர்கள் தான் இருந்தாங்க, நாங்க ரெண்டாயிரம் வருஷம் இருந்தோம், நாங்கள் வந்து நாமெல்லாம் தமிழர்.
மதம் சார்ந்தே போறேன் நான்.
இல்ல இல்ல நான் அதை தான் சொல்றேன், நாமெல்லாம் அது எல்லாமே மாடர்ன் சப்ஜெக்ட்குள்ளால ஒரு பொலிட்டிக்கல் கான்டெக்ட்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நாமெல்லாம் தமிழர்கள், இல்ல நாமெல்லாம் திராவிடர்கள், நாமெல்லாம் இந்துக்கள், இது வந்து ஒரு மாடர்ன் இது. அப்ப நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்றதே ஒரு நவீன கதையாடல் தான். அப்ப இந்துக்களா தான் இருந்தாங்களா, இல்ல வெவ்வேறு சாதிகளாக அந்த சாதியை சேர்ந்த மன்னர்கள் ரூல் பண்ணியிருக்கிறாங்க? எப்படி நாமெல்லாம் திராவிடர்கள்ன்றது ஒரு நவீன ஐடியாவோ, நாமெல்லாம் தமிழர்கள்னு சொல்றதோ, நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்றதும் அதே மாதிரிதான். இப்ப தமிழ் மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாமெல்லாம் எல்லா நேரத்திலையும் தமிழ்நாட்டிற்குள்ளால நாமெல்லாம் தமிழன் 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 தமிழ் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், தமிழ்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதெல்லாம் சரி. ஆனா அந்த எல்லை வரையறைக்கு பின்னாடி நாமெல்லாம் தமிழர்கள் இன்னைக்கு சொல்றோம். அப்ப இங்க தெலுங்கு பேசுறவங்களும் இருந்திருக்கிறாங்க, மலையாளம் பேசுற மெட்ராஸ் ப்ராவின்சி, திருவிதாங்கூர், இதெல்லாம் இருந்திருக்கு. எல்லா மக்களும் மிக்சடா தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த கான்சியஸ்னஸ் வந்து எப்ப நாமெல்லாம் தமிழர்கள்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அதே மாதிரி நவீன இந்தியா பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு கான்ஸ்டியூஷன்ல என்னன்னா, யார் யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யார் யாரெல்லாம் முஸ்லீம்கள் இல்லையோ, யார் யாரெல்லாம் பார்சிகள் இல்லையோ அவர்கள் எல்லாம் இந்துக்கள். அப்ப இவர்கள் வந்து இந்துக்கள். அப்ப நீங்க வந்து பழங்குடி மக்கள் வந்து இந்துக்கள்ன்ற இதுக்குள்ளால தூக்கி போட்டுற முடியுமா? தலித்துகளை போட்டுற முடியுமா? பழங்குடிகள் வேற, எஸ்சி எஸ்டி இப்ப இவர்களை போட்டுற முடியுமா? இந்தியா முழுக்க இப்ப நாங்கள் எல்லாம் வன்னியர்கள்னு சொல்றாங்க, அவர்கள் எல்லாம் இந்துக்களா? அப்ப அந்த சாதியோட அவர்கள் எல்லாம் இந்துக்களான்னு கேட்டா நவீன இந்தியாவில் இந்துக்கள் தான். அந்த கான்ஸ்டியூஷன் அதை வரையறுக்கிற விஷயம் இதற்குள்ளால இவர்கள் எல்லாம் இந்துக்கள் தான். ஆனா கான்ஸ்டியூஷனோட ஸ்டார்டிங்கே இப்படிதான் வருது. யார் யாரெல்லாம் முஸ்லீம்களோ கிறிஸ்துவர்களோ இவர்கள் இல்லாதவர்கள் அல்லாதவர்கள் தான் வந்து இந்துக்கள்ன்ற வருது. அப்ப இது ஒரு மாடர்ன் இதற்குள்ளால என்னவா வருதுன்னா, நாமெல்லாம் இந்து, இவர்கள் சொல்லக்கூடிய இந்து தேசியவாதத்திற்குள்ளால நீங்க எல்லாம் வந்துருங்க. இப்ப பழங்குடிகள் வந்து இந்துக்கள்ன்ற கணக்குல எடுப்பாங்களா? எடுக்க முடியாது. அப்ப தலித்துகளை எடுக்க முடியாது. இங்க இருக்கக்கூடிய நிறைய சாதிகள், இடைநிலை சாதிகள், அப்ப அவர்கள் எல்லாம் ஒரு நூறு வருஷத்திற்கு முன்னாடி, இருபதாம் நூற்றாண்டிற்கு முன்னாடி, இல்ல சுதந்திரத்திற்கு முன்னாடி அவர்கள் அந்தந்த சாதி, நாமெல்லாம் தேவரா இருந்தோம், நாமெல்லாம் கோனாறு, ரெட்டியாரு, செட்டியாரு, வன்னியர், இந்த மாதிரியான வன்னியர்ன்றது கூட நவீன ஒரு அரசியல் சொல்லாடலா தான் வருது. அதற்குள்ளால நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா படையாச்சி அப்படி இப்படின்னு சின்ன சின்ன எத்னிக்கல் குரூப்ஸ் குரூப்ஸஸா தான் இருந்திருக்கு. அதே மாதிரி தேவர்ன்றதும். அப்ப நவீன இந்தியாவில் ஒரு அரசியல் வடிவம் எப்படி எமர்ஜ் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப நாமெல்லாம் நீங்க இந்துக்கள்னா நான் வந்து இந்த சப்ஜெக்ட்குள்ளால நான் போய் விவாதம் பண்ணேன்னா நான் முஸ்லீமா தான் பேசணும். அப்ப நான் வந்து பொலிட்டிக்கலா நான் வந்து யாரு, நாமெல்லாம் இப்ப நான் எல்லாம் திராவிடர்னு சொல்ல முடியும்.
இல்ல, ஏன் இந்த விவகாரம் பூதாகரமாகுது அப்படிங்கிறது வந்து வரலாற்று பின்னணியை வைத்துதான் இது பூதாகரமாயிருக்கு, கலவரமாயிருக்கு அப்படின்னா கிடையாதுன்னு தான் நீங்களே சொல்லுவீங்க. இது மதம் பேசிஸ்ல தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றதே வந்து மதம் பேசிஸ்ல தானே. நான் அதனாலதான் மதம் சார்ந்தே கேட்டேன் நான்.
இல்ல அது தேசிய அரசிற்குள்ளால இப்ப நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான மைனாரிட்டி ஒண்ணு இருக்கு எல்லா தேசிய அரசுலையும். எப்படி இருபதாம் நூற்றாண்டு மத்தியம காலத்துல இலங்கையிலையும் அதே மாதிரி தமிழர்கள் சிறுபான்மை, முஸ்லிம்கள் சிறுபான்மை, பங்களாதேஷ்ல இதே மாதிரி. அப்ப நம்ம இதை வந்து மதம் சார்ந்த உரையாடல்ல இருந்து நவீன தேசிய அரசுகள் எப்படி ஒரு மைனாரிட்டியை டீல் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எப்படி அதை அணுகுது மைனாரிட்டி எல்லா தேசிய அரசுகளும், நான் பாகிஸ்தானா இருக்கலாம், இல்ல இந்தியாவா இருக்கலாம், பங்களாதேஷா இருக்கலாம், ஸ்ரீலங்கா, எல்லா தேசிய அரசுகளும், யூரோப்பா இருக்கலாம், எல்லா தேசிய அரசுகளும் தன்னுடைய கன்ஸ்ட்ரக்டிவ் மைன அதாவது நிரந்தரமான ஒரு மைனாரிட்டி இருக்கு நவீன தேசிய அரசுல. அந்த மைனாரிட்டி என்னைக்குமே மைனாரிட்டியா தான் இருக்கும். அந்த மைனாரிட்டி கொடுக்குற வெல்ஃபேரு இதெல்லாம் வந்து அந்த தேசிய அரசோட ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் கீழே இந்த மைனாரிட்டிஸ் என்னவா வாழ்றாங்க? இப்ப இலங்கையில தமிழர்களை எடுத்துக்கலாம், இல்ல முஸ்லீம்களை எடுத்துக்கலாம், இதே மாதிரி பிரான்ஸ்ல வந்து பிளாக்ஸ் எடுத்துக்கலாம், இல்ல வெவ்வேறு
பாகிஸ்தான்ல இந்துக்கள் எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் பாகிஸ்தான்ல இந்துக்கள் எடுத்துக்கலாம், பங்களாதேஷ்ல இந்துக்கள் எடுத்துக்கலாம், இல்ல கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு தேசிய அரசு அந்த வடிவம், அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மைனாரிட்டிஸை எப்படி டீல் பண்றாங்க, அப்ப அது வந்து எல்லா தேசிய அரசுகளும் மைனாரிட்டிஸை ஒடுக்குது. இந்த தேசிய அரசு அந்த தேசிய அரசு, பாகிஸ்தானும் மைனாரிட்டியை ஒடுக்குது, இந்தியாவும் மைனாரிட்டியை ஒடுக்குது, பங்களாதேஷும் ஒடுக்குறாங்க, ஸ்ரீலங்காவும் மைனாரிட்டியை ஒடுக்குது. அப்ப நாம அந்த சப்ஜெக்ட் இருந்து நம்ம அந்த லென்ஸ் வழியா பார்த்தா மட்டும்தான் இந்த மக்களோட பிரச்சனைகள் என்னன்னு புரியும். இப்ப நீங்க வந்து அந்த கோயில் விஷயத்து நாங்க இருந்துச்சு அன்னைக்கு வந்து ஹரிகரன் கோயிலா இருந்துச்சு, மதுரா ஈத்கா பள்ளி, ஞான்வாப்பி, அதுக்கப்புறம் வந்து பாபரி பள்ளி, இந்தியா முழுக்க இப்ப காஷ்மீர் இஷ்யூ, இப்ப இதெல்லாம் நம்ம வந்து மதம் சார்ந்த உரையாடலா மட்டுமே புரிஞ்சுக்க போறோமா? திருப்பி இந்து முஸ்லீம் இல்ல நம்ம வந்து இப்ப நான் தான் சொன்னல, அதுக்கு தான் நான் தமிழர்கள் திராவிடர் இந்த வார்த்தையெல்லாம் திருப்பி சொல்றேன். இதெல்லாம் நவீன தேசிய அரசெல்லாம் கடந்த ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷமா உருவாகி வந்த ஒரு மாடர்ன் பொலிட்டிக்கல் ஐடியா. அதெல்லாம் இந்துவும் அதே மாதிரி ஒரு மாடர்ன் பொலிட்டிக்கல் ஐடியா தான். நாம எல்லாம் இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்துவாலாம் இல்லை, வேணா வேற சாதியா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு சாதியா ஃபீல், இன்னைக்கும் அப்படிதான் நிறைய சாதிகள் வந்து அப்படிதான் இருக்குது. நான் வந்து அந்த கம்யூனிட்டி, நான் இந்த கம்யூனிட்டி அப்படின்னு தான் அவர்கள் சொல்லக்கூடிய இந்து தேசியவாதத்திற்கு இது எப்படி எமர்ஜ் ஆகுது? இப்ப இந்தியா இந்தியாவாக இருக்கலாமா, இந்து ராஷ்டிராவா மாறலாமா, பாரதமா மாறலாமா, இல்ல செக்யூலரிசம் செக்யூலர் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிக்ன்ற இந்த வார்த்தை கான்ஸ்டியூஷன்ல தூக்கணும் அப்படின்னு ஃபார் ரைட் மூவ்மெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்னவா புரிஞ்சுக்குவாங்க? அப்ப இந்த தேசிய அரசு இந்த செக்யூலர் இப்ப இருக்கக்கூடிய, இப்ப செக்யூலர்னு சொல்லக்கூடிய இருக்குதா இல்லையான்றது வேற. அப்ப இது வந்து முற்றுமுழுதா இருக்கக்கூடிய இந்த பன்மைத்துவ சூழல்ல இருந்து முற்றுமுழுதா மாறணும் அப்படின்னு ஒரு தரப்பு வந்து பேசுது. அப்ப நம்ம இது எந்த இடத்துல அனுமதி, மத்தியம காலத்துல ஏதோ ஒரு மன்னர் எங்கேயோ ஒண்ணு பண்ணிருக்கலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அப்ப எனக்கு வந்து மெத்து நான் இங்க இருந்துச்சு, நான் கனவு கண்டேன், நான் என் கனவுல அது வந்துச்சு, அதனால நான் வந்து அந்த போனா கம்யூனல் டென்ஷன் தானே ஆகுது, அது பிரச்சனை தானே.
ஸோ அப்போ இந்த விவகாரத்துல நான் ஆக்சுவலி இதுல ஒரு நிறைவாக உங்களோட ஃபைனல் பாயிண்டோட சேர்த்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ பெரும்பான்மையாக இருப்பவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, இவங்க வந்து பர்டிகுலர்லி இந்த மத மாற்றம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் முன்னெடுக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட ஒரு நாடாக இதை வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு எடுக்கிறாங்க. இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்றேன். பட் இங்க இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே எத்தகைய மனப்பான்மையோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுப்படையான இந்த ஒரு பதிலை நான்
இஸ்லாமியர்கள் இங்க அச்சத்தோடையும் பாதுகாப்பு இல்லாம வெல்ஃப் வெல்ஃபேர் ஸ்கீம் சச்சார் கமிட்டியை விட கீழே இருக்குன்னு சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகிப்போச்சு. அதுல இருந்து திருப்பி நவீன ஆய்வுகளையும் இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்தியா முழுக்க இஸ்லாமோபோபியா நீக்கம் இல்லாம கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேல முப்பது வருஷத்துல தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து நீக்கம் இல்லாம பல இடங்கள்லயும் பல தளங்களையும் கலாச்சார தளங்கள்ல, பண்பாட்டு தளங்கள்ல, அரசியல் தளங்கள்ல, எல்லா தளங்கள்லையும் மற்றமையாக்கப்பட்டு கெட்டோவைசேஷன் ஆகி சில இடங்கள்ல வட இந்திய பகுதிகள்லாம் வந்து புலம்பெயர்ந்து சின்ன சின்ன ஒரு ஐம்பது குடும்பம் இருக்கும், நூறு குடும்பம் இருக்கும், அது பக்கத்துல உள்ள ஸ்லம்ஸுக்கு வந்து போறாங்க. அதாவது பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்லம்ஸ்ல வந்து போய், ஏன்னா இங்க வந்து அவர்களுக்கு வந்து அச்சம் அச்சமான சூழல் இருக்கு, எப்போதும் தாக்கலாம், எப்போதும் பக்கத்து பக்கத்து பகுதியில இருந்து வந்து தாக்கக்கூடிய சூழல் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அப்ப நீங்க சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ல இருந்தே நம்ம பார்த்தா கூட கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் இப்படி எதுலையுமே இல்லாத சூழலுக்குள்ளால போகுது. அப்ப இப்ப இந்த இவ்வளவு நாடு முழுக்க
இல்ல பெரும்பான்மை ஆகணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் ஊட்டப்படுகிறதா யார் யார்கிட்ட இருந்தாவது இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில் அப்படின்னு கேட்கிறேன்.
பெரும்பான்மையில் இல்ல எல்லாம் இப்ப
நம்ம பெரிய நம்ம வளரணும் இந்த இடத்துல அப்படின்ற அந்த ஒரு இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க பர்டிகுலர் ஒரு நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிறது அவங்க நான் அந்த மாதிரியான ஒரு கோணத்தை கேட்கிறேன்.
எல்லாருக்கும் அப்படிலாம் ஒரு நோக்கமும் இல்லை. இப்ப நீங்க காங்க இந்தியா முழுக்க கடந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க முஸ்லீம்கள், சமாஜ்வாதிக்கு ஓட்டு போடுறாங்க, எல்லா கட்சிகள்லயும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இல்லாமலும் இருக்கிறாங்க. மிக்சடா தான் இந்த எலெக்ஷனே கூட அப்படிதான் இருக்குது. இதுல முஸ்லீம் கட்சிக்கு தான் ஓட்டு, எஸ்டிபிக்கு தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி எல்லா கட்சிகளுக்கும் பறந்துபட்டு ஓட்டு போடுறாங்க. அங்கங்கே உள்ள லோக்கல் இன்ட்ரெஸ்ட்ல அங்கங்க பொலிட்டிக்கல் எமோஜில பக்கத்து கேரளால பார்த்தா காங்கிரஸ்க்கும் சிபிஎம்க்கும் ஓட்டு போடுறாங்க, பக்கத்துல ஆந்திரால ஒய்எஸ்ஆர் பார்ட்டிஸ்க்கும். அப்ப அவங்களோட பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டே அங்கே லோக்கலா எமர்ஜ் ஆகிற இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல பொலிட்டிக்கலா, அந்த இதோட தான் அவர்கள் வந்து அலைன் ஆகிறாங்களே தவிர இப்ப இந்தியா முழுக்க இருக்க முஸ்லீம்கள் ஹோமோஜீனியஸா ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க. இப்ப நான் தமிழ்நாட்டுல இருக்கிறேன், நான் tamil பேசுறேன், எனக்கும் பெங்காலி முஸ்லீமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்ப நான் பெங்காலுக்கு போனேன்னா அந்த பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வர்றதோட எனக்கும் பெங்காலிகளுக்குமான எந்த உறவுமே கிடையாது. அப்ப எஸ்டிபி கட்சியா இருந்தா கூட நான் எஸ்டிபி கட்சியில இருக்கேன், எஸ்டிபி கட்சி பெங்கால்லையும் இருக்கு. நான் பெங்காலுக்கு போனா அந்த மொழி எனக்கு தெரியாது. அப்ப அங்கே ஒரு தலைவர் இருப்பாரு, நான் நான் பள்ளிக்கு போகலாம், இங்க உள்ள லோக்கல் உணவை சாப்பிடலாம், நீங்களும் நானும் போனா ஒரு லோக்கல் அந்த பெங்காலி உணவை ஏதாவது சாப்பிடுவோம் வருவோம், அவ்வளவுதானே தவிர அப்ப அங்க லோக்கலா உள்ள பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு திராவிட அரசியல் இருக்கு, அப்ப அந்த திராவிட அரசியலோட இன்ட்ரெஸ்ட்ல தான் இங்க இருக்கக்கூடிய இப்ப கேரளால காங்கிரஸோ சிபிஎம்மோ இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க முஸ்லிம்கள் மைனாரிட்டி, அது ஒரு ஸ்டேட்டோட பொசிஷன், ஒரு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன். அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு பொது அலைன்மெண்ட்ல சில பிரச்சனைகளுக்கு வந்து இப்ப சிஏஏ வருது அப்படின்னா அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணும்போது இந்தியா முழுக்க ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்துல அவர்களுக்கும் மற்ற அவனுக்கும் எனக்கும் சம்பந்தமே இருக்காது.
காஷ்மீரி முஸ்லீமுக்கும் எனக்கும் வந்து ஒரு தேசிய அரசாக அவர் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்துல சாலிடாரிட்டி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே தவிர மற்ற அவர்கள் பேசுறாங்க, இப்படி ஒன்னா சிந்திக்கிறாங்க, பெருசாகணும் அப்படிலாம் இவர்கள் வந்து ரொம்ப ஹைப்பரா ஏதோ சிந்திக்கிறாங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா பக்கத்துல கர்நாடகால வந்து துளு பேசக்கூடிய ஒரு தரப்பு இருக்குது, பயிரி பேசுறாங்க. இப்ப சவுத் இந்தியாவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முஸ்லீம்கள் வந்து ஒரே மொழி பேசல, உருது பேசுறாங்க, tamil பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க, பயிரி பேசுறாங்க, துளு பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க. அப்ப வட இந்தியா பகுதிகள்லயே அங்கங்க லோக்கல் லாங்குவேஜஸ் எல்லாம் பேசிக்கிட்டு அவர்களோட தாய்மொழி அதுதான்.
மதம்ன்ற அந்த பாயிண்ட் வரும்போது தான் ஒரே நேர்கோட்டுல நிக்கிறாங்க.
மதம்னு கூட அது கூட
மற்றபடி எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, யூனிட்டியா பெருசா.
இல்ல இல்ல வேலைகளை தாண்டி அந்தந்த லோக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட லோக்கல் இன்ட்ரெஸ்டோட லோக்கல் நாலேஜோட நீங்க இப்ப நீங்கள் நானும் தமிழ்ல பேசுறோம், tamil பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் இருந்தாருன்னா இதுதான் அவருக்கு புரியுமே தவிர பக்கத்து ஸ்டேட்ல என்ன நடக்குதுன்னே புரியாது அவருக்கு. அந்த அவர் புரிஞ்சா மட்டும்தான் அவர் அந்த இன்ட்ரெஸ்டுக்கு போய் அலைன் ஆவாரு.
ஓகே,
அந்த அரசியல் செயல்பாட்டுக்கு அவங்க ஏதோ பெருசா யோசிக்கிறாங்கல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ அப்போ இந்த கலவரம் உத்தரப்பிரதேசம் சம்பல் பகுதியில் நடந்த இந்த விவகாரத்துல இது அடுத்த கட்டமா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
இல்ல, இது ஆபத்தான ஒரு இருண்ட காலத்தை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்குன்ற மாதிரிதான் அச்சமா தான் இருக்குது. ஏன்னா இந்தியா முழுக்க இப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்து சமாஜ்வாதியில இருந்து எந்த கட்சிகளும் பெருவாரியாக இருக்கக்கூடிய செக்யூலர்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அயோத்தியாவுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா பாபரி பள்ளி இடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்தியா முழுக்க இந்துத்துவ அரசியலும் வலதுசாரி அரசியலும் மிக மோசமா வளர்ந்துருக்கு. இப்ப அந்த நேரத்துல இப்ப இந்தியா முழுக்க எதுவுமே இப்ப ரெண்டு நாள் ஆச்சு. நேற்று அரசியலமைப்பு நாள்ட்டு ராகுல் காந்தி சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்க. ரெண்டு நாளா இப்ப சம்பல் பகுதியில் நடந்ததை எதுவுமே கண்டிக்கல. இப்ப ஹைதராபாத் சார்மினார் கேட் இருக்குல்ல, இந்த கேட், அந்த கேட் வாசல்ல ஒரு நாலு த தகர கொட்டாய் மாதிரி போட்டுட்டு காவி கொடியை வச்சுட்டு ஒரு கோயில் இருந்துச்சுன்னு இப்பயும் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்தியா முழுக்க இதுல பள்ளிவாசல் இந்த மாதிரியான கேட்டு இந்த மாதிரியான ஆர்கியாலஜிக்கல் பிளேசஸ்ல எல்லாம் வந்து இத்தனைக்கும் வந்து அந்த சாகி பள்ளி வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ அதற்குள்ளால எந்த கணக்குல எடுப்பாங்கன்றது இருக்குல்ல. அப்ப இந்தியா ஒரு இருண்ட காலத்தை நோக்கி போகுது. இவர்கள் நாங்கள் வந்து பாசிச எதிர்ப்புன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆனா அவர்கள் வந்து பாசிச பாசிசம்ன்ற வார்த்தையை முஸ்லீம்களை ஏதோ மிரட்டுறதுக்காகவும் தேர்தல் வந்துட்டா பாச பாஜக வந்துடும் ஓட்டு போட்டுரு. அதை தாண்டி முஸ்லீம்களோட பிரச்சனையை நோக்கி அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் வந்து ஒரு ஃப்ரண்டியர் ஃப்ரண்ட் ஃபுட் எடுத்து வச்சு நீ எப்படி பண்ற அப்படின்ட்டு எதிர்த்து கேட்கறதுக்கெல்லாம் தயாராகவே இல்லை. எப்படி பிஜேபியை நோக்கியோ ஆர்எஸ்எஸ்ஐ நோக்கியோ நாங்கள் வந்து பார்லிமெண்ட்ல ரொம்ப மோசமா பேசினாரு. இந்த டேனிஷ் அலின்ற ஒரு எம்பியை குறித்து பிஜேபி தரப்பு சேர்ந்த ஒருத்தர் வந்து பேசுறாரு. அதற்குமே கூட எந்த எதிர்வினையும் கிடையாது. நீ எப்படி பேசலாம் அப்படின்றது கூட நீங்க கூலா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, அன்பின் கடையை துறக்கலாம், இப்படிதான் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கே தவிர நீ எப்பறம் அவ்வளவு மோசமா பேசுற, எப்படி இழிவுபடுத்துற. அப்ப நம்ம இங்க கேட்கிறோம், இங்க எம்ஆர்பி ஆக்ட் கேட்கிறோம், முஸ்லீம் ரைட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கேட்கிறோம். என்னன்னா எப்படி பிசிஆர் ஆக்ட் இருக்கோ அதே மாதிரியான ஒரு ஆக்ட் வந்து ஈக்குவலா இந்தியா இந்தியாவில முஸ்லீம்களுக்கு வர வேண்டியது இருக்கு. எப்படி இப்ப தலித்துகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குதோ, தலித்துகளை பற்றி வேற யாராவது சொல்லிட்டா இழி இழி சொல்லோ வன்முறையோ, அதே மாதிரி இந்தியா முழுக்க முஸ்லீம்கள் மீது வன்முறை நடந்துட்டு இருக்கு. அப்ப இதற்கு எதிராக அரசியல் குரலும் கிடையாது, சட்ட ரீதியான பாதுகாப்பற்றும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க.
சரி, முஸ்லீம்களாக தான் நானே பேசிட்டேன், எஸ்டிபில இருந்து நான் பேசுறேன், எஸ்டிபி கட்சி பேசுது அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் பார்ட்டி, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பார்ட்டி. இதை யார் சொல்றாங்கன்னா, செக்யூலர்னு நாம என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறோமோ அந்த கேஸ்ட் இந்த பார்ட்டிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ பேசுனா நீ பேசுனா கம்யூனலிசம் வளர்ந்துரும், நீ பேசுனா மதவாதம் வளர்ந்துரும், வகுப்புவாதம் வளர்ந்துரும், எக்ஸ்ட்ரீமிசம் வளர்ந்துரும். அப்ப நான் என்னை பாதுகாக்கிறதுக்கு நான் குரல் கொடுக்க நானே குரல் கொடுக்கறதையும் தடுக்கிறாங்க இந்த தரப்பு.
இத்தகைய புரிதல் மக்களுக்கும் இருக்கணும். அண்ட் நீங்க சொல்வது போல அந்தந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த விளக்கங்கள், பதில்கள் கொடுக்கப்பட்டு அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். அதில் உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளவு நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.